BJP வந்து கைவிட்டுட்டாங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இஸ்லாமிய சிறைக்கதிலை விடுதலை செய்ய தீர்மானம் போட்டவர் கதவை திறந்து விடுதலை செஞ்சிருக்கலாம்ல தங்கச்சி, அதை பேசணும்ல. அவருக்கு விடுதலை செய்யறதுக்கு என்ன தடை? 4.5 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தார்ல. தீர்மானம் நீங்க ஏன் போடுறீங்க? நீங்க விடுதலை செய்யுங்க, உங்களால் விடுதலை செய்ய முடியும்ல. அப்புறம் அந்த அவர் பேசும்போது புகழ்ந்து பார்க்க பேசுறபடி தம்பிதான் யார் போடுவா எதிர்கட்சி தலைவர்? என்னப்பா அவங்களுக்கு தேவைப்படுது. அவங்க அந்த பக்கம் நின்னாங்க, திமுக கூட ரொம்ப நாள் ரொம்ப நாள் நின்று பார்த்தாங்க. இப்போ அங்கே ஒன்றும் பெரிய இது இல்லைன்னா இவர் விட்டுட்டோன்னே இங்கே வந்துட்டாங்க.
பிரதமர் மோடி அவர்கள் லட்சத்தீவுல போய் ஒரு போட்டோ ஷூட் நடத்தி போட்டோக்கள் வெளியிட்டாரு. அதை தொடர்ந்து மாலத்தீவு வந்து புறக்கணிக்கணும்னு ஒரு ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க பாஜக சேர்ந்தவர்கள்.
மாலத்தீவு என்ன பண்ணுச்சு?
சைனாவோட நல்ல ஒரு நட்புறவுல இருக்கிறதுனால மாலத்தீவு சைனாவோட மாலத்தீவு வந்து நல்ல நட்புறவுல இருக்கிறதுனால நம்ம வந்து லட்சத்தீவு காங்கிரஸ் மோடி முயற்சி பண்றதா ஒரு
யாரோட? அதான் நாங்கள் தானே ஏமாளிப்பேன் மக்கள். கச்சத்தீவு லட்சத்தீவு எல்லாம் என்கிட்ட தானே இருக்கு. நீங்கள் உங்களுக்கு சீனாவோட நீங்கள் மாலத்தீவு நட்போடு இருக்கு. நீங்கள் நட்போடு இருக்கீங்களா பகையோட இருக்கு? இந்தியா சீனாவோட நட்போடு இருக்கா பகையோட இருக்கு? சீனா எங்கள் பகை நாடுன்னு சொல்லுமா? நான் அண்ணன் எத்தனை தடவை கேட்குறேன். அசத் காஷ்மீரை உடனே மீட்போம், வச்சா தொலைச்சு போடுவோம்ன்றீல. சீனா ஆக்கிரமிப்பு காஷ்மீரை அப்படியே எடுப்போம்னு ஒரு தடவை சொல்ல. நீ வீர திருமகன் தானே, நீங்கள்லாம் வீர சவர்கர் வாரிசு தானே, சொல்லுங்களேன். அருணாச்சல பிரதேசம் என்னதுன்னு சொல்றானா இல்லையா? நீங்க சொல்லுங்க. நீங்க உங்களுக்கு தெரியுமில்ல தம்பி? சரி, அதுக்கு உங்க எதிர்வினை என்ன? ஏய் தொலைச்சு போடுவேன். ஏதாவது இருக்கா? ஏதாவது இருக்கா தம்பி? ஏன் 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 பேசுறது இல்லை சொல்லுங்க. அண்ணன்ட்ட கேளுங்க, ஏன்னு கேளுங்க. ஏன்னா உண்மையிலே அவர் ராணுவம் வச்சிருக்கேன். உங்களை மாதிரி ஒவ்வொரு குடியரசு தினம் சுதந்திர தினத்துக்கெல்லாம் ராணுவ அணிவகுப்பு பேரணி நடத்துறானா நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவன்கிட்ட என்ன இருக்குன்னே தெரியாது உனக்கு. ஆனால் உண்மையிலே வச்சிருக்கான். அவன் நாட்டில் மார்ஷல் ஆர்ட் தெரியாது, போர்க்கலை தெரியாத ஒருத்தனுமே இருக்க முடியாது, இருக்க மாட்டான். அவனோட சண்டை செஞ்சு ஜெயிக்கிறது உங்களுக்கு தெரியும். சீனாவில் அவன் வந்து இலங்கையில் வந்து மொத்த இலங்கையும் அவனுடைய மாநிலமாக ஒரு மாகாணம் மாதிரி ஆக்கிவிட்டான். நீங்கள் என்ன பண்ணீங்க? கச்சத்தீவில் ஒவ்வொரு தடவையும் கூடாரம் போடுறானா இல்லையா? இலங்கை இராணுவத்துக்குள்ள சீன வீரர்கள் இருக்கிறானா இல்லையா? அதெல்லாம் நீங்கள் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியலையே.
சார், பரந்தூர் விமான நிலைய அமைப்பதில் அரசு வந்து உறுதியா இருக்கு. மக்கள் பல கட்ட போராட்டங்கள் நடத்தி பார்த்துட்டாங்க.
அதை எந்த அளவுக்கும் போய் தடுக்கிறதுங்கிறத நானும் எங்கள் நாம் தமிழர் கட்சியும் உறுதியாக இருக்கும்.
சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படாது அந்த வகையில நீங்க சொல்ற மாதிரி.
நீங்கள் செய்யறது என்ன ஒழுங்கு? என்ன ஒழுங்கு? யோ, இருக்கிற பொண்டாட்டி வச்சு ஒழுங்கா குடும்பம் நடத்தி அப்புறம் இன்னொரு பொண்டாட்டி கட்டுறது பற்றி வச்சுக்கலாம். என்னையா நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். இதுவே 1500 ஏக்கரியா? பறக்க விண்ணூர்தி இல்லையா? அப்புறம் எதுக்கு 5000 ஏக்கர் கட்டுற? 22 ஏரி இருக்கியா? ஏற்கனவே நீ ஏரியெல்லாம் மூணுனால தான் நாங்கள் மிதந்துக்கிட்டு இருக்கோம் வெள்ளத்துல. திருப்பி அந்த பரந்தூர்ல கட்டினா மொத்தமா சாக வேண்டியதுதான்.
5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டிடலாம் தம்பி. அது ஏர்போர்ட் கட்டுற இடம் இல்லை, ஏர்போர்ட்டி உழுகிற இடம். நாளைக்கு எனக்கு விளைநிலம் பத்தலைன்னா அந்த ஏர்போர்ட்டை திருப்பி விளைநிலமா மாற்றுவியா நீ? உன்னால முடியுமா? விண்ணூர்தியில பறந்தாலும் பறக்கிறவனுக்கு பசிக்கும். சோறு பூமியில இருந்தா கீழே இருந்தா மேலே போகணும். இருக்கிறத வச்சு நிறைவா வாழ பாருங்க. சேட்டை பண்ணிட்டு அலையாதியே சும்மா.
பாளையங்கோட்டையில 9th படிக்கிற பையன் ஃபீஸ் கட்டல வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க.
இது வந்து பெரிய கொடுமை தங்கச்சி. அதை வந்து அந்த நிர்வாகம் ஒத்துக்கிறல, அதுக்கு ஒரு வருத்தம் தெரிவிக்க மாட்டேது. காவல்துறை முழுக்க அந்த நிர்வாகம், அந்த பள்ளி நிர்வாகத்தோட ஒத்து இது பண்ணிக்கிட்டு நம்ம பிள்ளைகளை அந்த எதிர்த்து பேசுகிற பிள்ளைகளை ஊர் மக்கள் மேலே வழக்க போட்டு போட்டு மிரட்டுது. 5000 ரூபாய்க்கு ஒரு உயிர் நல்லா படிக்கிற ஒரு பிள்ளையை நீங்கள் கொலை பண்ணிட்டீங்க. அப்போ கல்வி வியாபாரமாக இருக்கிறதுனால வர்ற அந்த அந்த பிரச்சனை எவ்வளவுன்னு நீங்கள் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. பணம் கட்டாதனால எல்லா மாணவர்களுக்கு முன்னாடி அவர் அசிங்கமாக பேசுனால அந்த பிள்ளை அவமானம் தாங்காமல் போய் தற்கொலை பண்ணி இறந்துட்டான் இந்த நாட்டில். ஆனால் நீங்கள் பேசுகிறீங்க, கல்விக்கு நாங்கள் முன்னுரிமை எடுக்கிறோம், எல்லாரையும் படிக்க வைக்கிறோம், அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம், நாங்கள் தான் படிக்க வச்சோன்றீங்க. வெக்கம் இல்லாமல் படிக்க வேண்டிய வயசில் ஒரு பிள்ளை காசு கட்ட முடியாமல் சாகுறான்னா இது மாதிரி ஒரு கொடுமை எங்கே இருக்குது? கல்வி மானோட உரிமையா இல்லையா தங்கச்சி? கொடுக்க வேண்டியது அரசின் கடமையா இல்லையா தங்கச்சி? அதை கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமையா இல்லையா? எதுக்கு தனியார் முதலாளிகள்கிட்ட தார வார்த்து கொடுத்த அறிவை வளர்க்கும் கல்வியை, உயிரை காக்கும் மருத்துவத்தை எதுக்கு தனியார்ட்ட கொடுத்த? அப்போல்லாம் முதலாளியாரு மருந்தும் வந்தா விற்பான், மருத்துவமும் வந்தாங்க விற்பான், கேன்சரா கண் மருத்துவமா எல்லாம் அவன்கிட்ட தான் இருக்குது. எனக்கு என்ன இருக்குது அப்போ? இப்போ இங்கே வந்து 250 கோடியில் பல்நோக்கு மருத்துவமனை கட்டினீங்கல்ல, இந்த அரசு மருத்துவமனைக்கு பேர், இந்த அரசு மருத்துவமனை இருக்க ராஜீவ்காந்தி பேரில் இருக்குல்ல, இந்த மருத்துவமனையில் இல்லாத சிறப்பு அங்கே என்ன தங்கச்சி இருக்கு? இல்லை என்ன இருக்குன்னு சொல்லு. இந்த 250 கோடியை போட்டு இங்கே இருக்கிற மருத்துவர் சரியா இருக்கிறா, மருத்துவ கட்டமை சரியா இருக்கு, தரம் உயர்த்துனா மாத்திரை மருந்து மற்ற வசதிகளை பெருக்குனா தானே சரியா இருக்கும். இதை விட்டு அங்கே போய் 250 கோடி கட்டி அங்கே இப்போ உங்க வீட்டில் ஒரு நோயாளி வந்தா காவேரியில் படுப்பீங்களா? நீங்க கட்டின அந்த பல்நோக்கு மருத்துவமனையில் படுப்பீங்களா தங்கச்சி? எங்க படுப்பீங்க? அங்க எத்தனை நோயாளி படுத்திருக்கான்? வாங்க இப்படியே போவோம், அப்படியே வண்டி எடுத்துக்கிட்டு. எத்தனை மருத்துவர் அங்கே நிரப்பப்பட்டிருக்கு?
அதே ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல்ல ராஜீவ்காந்தியோட சிலையை வைக்கணும்னு Congress கட்சி கோரிக்கை வச்சாங்க.
அது பேரே இருக்காது இன்னும் 2-3 வருஷத்துல. நீ என்ன நினைக்கிறீங்க? ஏன் நிலத்துல எதுக்கு ராஜீவ்காந்திக்கு சிலையும் பேரும்? டெல்லியில எங்க தாத்தா காமராஜ் பேர்ல, முத்துராமலிங்க தேவர் பேர்ல, அயோத்திதாசர் பேர்ல, ஜீவானந்தம் பேர்ல, சிங்காரவேலர் பேர்ல, வஉசி கப்பலோட்டி என் தாத்தா பாட்டனார் வஉசி பேர்ல ஏதாவது வை வை பாப்போம். சுபாஷ் சந்திர போஸுக்கு என் தெருவில் சிலை இல்லாத தெரு இருக்கா தங்கச்சி? சுபாஷ் சந்திர போஸ் யாருன்னு ஒன்றாவது சேர்த்த என் தாத்தா முத்துராமலிங்க தெருக்கு மேற்குவங்கத்தில் சிலை இருக்கா தங்கச்சி? நாங்கள் என்னடா ஒரு கேனப்பைய மக்கனே நினச்சிக்கிட்டு எல்லாம் வண்டி ஓட்டிட்டு அலைகிறீங்க நீங்கள்.